அனைத்து என் கம்மாளர் குல இரத்த உறவுகளுக்கு வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகி கே எஸ் முத்துச்சாமி ஆச்சாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு நிறுவன தலைவர் G K R Raja Achari. இந்த பதிவு எதுக்குன்னா நம்ம சமுதாய இளைஞர்களுக்காக தான். இந்த இணையதளங்களில் அருவா வச்சு கத்தி வச்சு இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இந்த மாதிரி இணையதளங்களில் நீங்கள் தவறான பதிவிட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் இதை பல தடவை நாங்கள் எச்சரிச்சிட்டோம். தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி வேலையில் நீங்கள் ஈடுபடாதீங்க. நல்லா படிங்க. வேலைவாய்ப்பு வேணுமா சொல்லுங்கள், நாங்கள் வேலைவாய்ப்பு வாங்கி தரோம். பெண் பிள்ளைகளை பாதுகாக்கப்படணும். நம்ம தொழில் வந்து பாரம்பரிய தொழில் நலிவடைஞ்சிட்டு போகுது. எல்லோரும் நம்ம தச்சு வேலை, தங்க வேலை, சிற்ப வேலை, இளைஞர்கள் சும்மா இருக்க டைம் நீங்கள் போய் பாருங்கள். நம்ம தொழிலை மேம்படுத்தணும். அந்த ஒரு நோக்கத்துக்காகவும் பெண்களை பாதுகாக்கப்படணும். நல்ல ஒரு அரசு அதிகாரிகளாக நம்ம சமுதாய இளைஞர்கள் பெண்கள் வரணும். அப்படிக்காக மட்டும்தான் நம்மளோட சுதந்திர போராட்ட தியாகி கே எஸ் முத்துசாமி ஆச்சாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் இணையதளத்தில் அருவா வச்சு போடுறதும் கத்தி வச்சு போடுறதும் உங்களுக்கு வந்து அது பெருசாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இனிமேல் அந்த மாதிரி வேலைலாம் பார்க்காதீங்க. சாமி சம்மந்தப்பட்டது இல்லை அம்மா அப்பா சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி நீங்கள் இணையதளத்தில் போடுங்க, வையுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் தான் பெரிய ஆள், எங்களை மிஞ்சி எதுவுமே கிடையாது, மாற்று சமுதாயத்தை இது பண்ணுறதும் வைக்கிறதும் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பழக்கமே கிடையாது. நாங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து தான் இன்றைக்கி ஒரு அமைதியான சூழ்நிலை நட நடக்கணும், நம்மளும் குடும்பம் குட்டியோடு எல்லாம் இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் ஒதுங்கி இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், இதை தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சில இளைஞர்கள் இருக்கீங்க. தயவு செஞ்சு நான் எப்பவும் உங்கள் கூட பிறந்த அண்ணன் மாதிரி சொல்கிறேன், இனிமேல் அந்த மாதிரி வேலையை நிப்பாட்டுங்க. ஒரு தலைமை கீழே கட்டுப்பட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இல்லை நாங்கள் இப்படி தான் அருவா வச்சு போடுவோம், கத்தி வச்சு போடுவோம், எங்களை மிஞ்சி எதுவும் கிடையாது அப்படி நீங்கள் மாற்று சமுதாயத்தை தாக்கியோ இல்லை உங்களுக்கு தானே நீங்கள் பெருமை தேடும் விதத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பான முறையில் தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோமே தவிர மற்றபடி எந்த ஒரு கெட்ட நோக்கமும் அந்த ஒரு செயல்பாடோ கிடையாது. நீங்களாம் இப்போ போடுறீங்க, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாக நம்ம கெட்டு போனோமா நம்ம தம்பிமார் கெட்டு போகக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக வந்து உட்காந்து இந்த அமைப்பை ஆரம்பித்து நம்ம சமுதாயம் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எல்லா சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களும் இன்றைக்கி என்கிட்ட ஒரு அரவணைப்போடு அண்ணன் அப்படின்னு நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை மாதிரி நாங்களும் எல்லா சமுதாய தலைவர்கிட்டையும் சரி தான், பெரிய ஆள்கிட்டையும் சரி தான், தம்பி தங்கச்சிங்க அக்கா மாதிரி எல்லார்கிட்டையும் நாங்கள் ஒரு நல்ல பண்போடு நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு சில இளைஞர்கள் வந்து சீர்குலைக்கும் பட்சத்தில் செயல்படுதீங்க. நீங்களாக திருந்துங்க. இல்லை அப்படின்னா விரைவில் திருத்த வேண்டிய சூழ்நிலை வரும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இனிமேல் இந்த இணையதளங்களில் அருவா கத்தி வச்சு போட்டு அடுத்தவங்க மனசை புண்படுத்தும் விதத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பான முறையில் தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என்னடா அண்ணன் இப்படி பேசுகிற மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணுக்காக மட்டும்தான் நான் பேசுகிறேன். நீங்கள் எப்படியும் போங்க அப்படின்னு நினச்சிருந்தா நான் கண்டுக்கிடவே மாட்டேன். அதனால தான் சொல்கிறேன், திருந்துங்க, நல்லா வேலைக்கு போங்க, படிங்க. உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது எந்த ஹெல்ப்னாலும் கேளுங்க. இப்போ இல்லை, நான் அமைப்பு ஆரம்பித்ததுலேருந்து நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் வரேன். தொழில் சம்மந்தப்பட்டதோ வேலை சம்மந்தப்பட்டதோ எதுனாலும் கேளுங்க, ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு சம்மந்தமும் இல்லாமல் ரவுடிசம், வெட்டுவோம் குத்துவோம் இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், லைஃப் ஸ்டைலில் நல்லா இருக்காது. அதனால் நான் உங்கள்கிட்ட மறுபடியும் சொல்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு நல்ல பழக்கத்தை நாலு பேர் கூட சேருங்க, நல்லது செய்யுங்க. கஷ்டப்பட்ட மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எதுனா ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை அப்படின்னாலும் சத்தம் கட்டாமல் படிக்கிங்களா படிங்க, வேலை பார்க்கிங்களா வேலை பாருங்கள், பேசாமல் உங்கள் வீட்டில் இருந்துட்டு போங்க. யார் மனசும் கஷ்டப்படுற அளவுக்கு நடந்துக்கிடாதீங்க. என்றும் உங்களுடன் அன்பு அண்ணன் G K R ராஜா ஆச்சாரி. நன்றி, வணக்கம்.